நீங்களே இருக்கிறத பண்ணுங்க இந்த.
இதா.
ஓ அது நல்ல சாம்பல் ஊற்று போயிடும்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம் வெள்ளிக்கிழமை
இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்ன? இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்ன நாங்கள் சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து நல்ல ஒரு மாங்காய் கறி தான் வைக்க போகிறோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எங்களோட தலைக்கு மேலால் இவ்வளோ அந்த மாங்கொப்பு வந்து எங்களோட வளவுக்கு இருக்கிற மாங்கொப்பு இந்த வெளியில் ரோட்டு பக்கம் வந்துட்டுது.
ம் அப்புறம் ரோட்டில் நிற்க நீங்கள் யோசிக்காதீங்க, ஆட்டை மாமரம் உண்டு எங்கட வீட்டு மாமரம் தான்.
எங்கட இது வந்து ரோட்டுக்கு வந்த பிறகு இந்த இதில் பதிவில் எல்லாமே இருந்தது.
ம்
ஆனால் இதெல்லாம் வந்து ஆக்கள் பிடுங்கிட்டினோம். நல்ல பதிவு இல்லை, கொஞ்சம் உயரமாக இருக்குது.
ஓ
இந்த மாங்காயை பிடுங்கி தான் நல்ல ஒரு கறி வைக்க போகிறோம். இது வந்து விளாட்டு இல்லை, ஆனால் விளாட்டை ஒத்த மாதிரி இருக்கே ஒழிஞ்சு விளாட்டு இல்லை.
ம் புளி மாங்காய்.
ம் இது கொஞ்சம் புளி. இந்த மாங்காய் கறிக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கு நல்ல ஒரு கறி வைப்போம். வெள்ளிக்கிழமை நல்ல மாங்காய் கறியோடு சாப்பிடுவோம் இன்றைக்கு. ஏன்னா தொடர்ந்து இந்த மாங்காயை பிடுங்கி எப்படி பிடுங்க போகிறோம்னு வேறங்க பிடுங்கி கறி வைக்கிறத பார்ப்போம் நாங்கள்.
ஓ இப்போ வந்து மாமாவும் ஓரளவு நடக்க வலிக்கிறார் என்ன சுஜி?
ஓ
கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு இல்லை, இந்த எங்கட காணிக்குள்ளேயே நடப்பார்.
கவனமாப்பா.
என்ன பிடுங்க முடியுமா ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஏன் இந்த சூரன் பொறுக்கு மாங்காய் பூ இப்படித்தான் முறிச்சி ஆட்டுவினாம். இதான் அந்த எட்டா கனின்னு சொல்றது.
இந்த அந்த மரவழி தெரியாத மரவழி தெரியாத
ஆனா இது இருக்குது இதுல. ஆனா
இப்போ என்ன பிரச்சனை என்றால் ரெண்டு பேரும் பிடுங்க போயினோம், ரெண்டு பேரும் பிடிக்கணும். இப்போ எனக்கு தான் கடைசியில் பேரா
ஆனா அது வந்து பிஞ்சு கிழங்கி பாருங்க இதுல இருக்குல்ல, இது வந்து பிஞ்சு, அதுல முத்தலா இருக்கு, நல்ல சாம்பல் புத்து இருக்கு.
இதாக வேணும்.
ஓ கண்ணுக்கு பால் பறந்துருங்க வேணாம்.
பிடுங்கைக்குள்ளே டக்குன்னு கண்ணுக்குள்ளே வரக்கும்.
ஓ ஓ எப்படி எப்படி சீறி சீறி இஞ்சு.
ஜே எப்படி பால் சூரிச்சுது பார்த்தீங்களா? கவனமாக இருக்கணும் நீங்கள் எல்லாமே மாங்காய் பிடுங்கைக்குள்ளே.
ஓ ஓ அதுக்கு முத்தை.
இது
இது ஈஸியான வேலையே, நானும் அடிச்சு போடுவேனே. பாரு நம்ம எடுத்தா பிறகு என்ன
அப்படியே நான் இழுப்பேன். அரை உரிய உரிய
அவிஞ்சல வாங்க.
இதே எந்த தட்டா
ஓ ம் இல்லை ஒரு அஞ்சு மாங்காய் போடுங்க.
காணுமா?
நீங்களே இருக்கிறத போடுங்க இந்த.
இதா
ஓ அது நல்லா சாம்பல் ஊற்று போயிடும். ரைட் இன்னொன்று இன்னொன்று தட்டு.
ரோட் ரோட்ல போகிற ஆட்கள் கூட புடுங்குது இல்லையே.
அப்பா இஞ்சு ஒரு அடியில் அதுதானே நிறைய காய் வந்துட்டுதா.
என்ன ஒன்று தானே கேட்ட நீங்கள் ஒன்பது விழுது.
இங்கே கிட்ட கேட்க சனமும் புடுங்குது.
இல்லை கீழே உள்ளதெல்லாம் அன்னைக்கு சின்ன பிள்ளைகள் பிடிங்கொண்டு போனோம் பள்ளிக்கூடம்.
அன்னைக்கு மீன்கார பாலை புடுங்கட்டோன்னா முழுக்க பிடிச்சேன்னு போங்கன்னு பட்டியில் ரெண்டை கொண்டு போகிறார்.
இஞ்சு அது மீன் கறி வைக்கிறதுக்கும் போடலாமாப்பா, நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னு. ஆனால் அது சின்ன காய், இந்த விளாட்டு மாங்காய் எந்த அளவில் இருக்குமோ அந்த அளவிலான் இருக்குது.
ம்
ஆனால் இது விளாட்டு இல்லை. இது அப்படியே கொண்டு போய் முதல் கழுவி எடுக்க வேணும். கொண்டு போவோமே.
ஓ
நல்ல ஒரு அனுபவம் இன்றைக்கு மாங்காய் பிடுங்கினது. ஆனால் முந்தைய காலங்களில் இந்த பள்ளிக்கூட காலங்களில் வந்து இப்படி தான் ரோட்டு.
ம்
ஆனால் அன்றைக்கு பள்ளிக்கூட பிள்ளையெல்லாம் வந்து இதில் பிடுங்கினது. நான் ஒன்றும் மறிக்கல. ஆனால் முந்தைய காலம் ஆக்கள் மறிப்பினாம். ஓ யார் பிடுங்குறது மாங்கான்னு கேட்பினாம். ஆனால் இப்போ நாங்கள் கேட்கல, பிடுங்கிட்டு ஓ கெட்டோட முறிச்சு கொடுத்து விடலாம் அப்படி வெட்டி போட்டு.
தூரம் கேட்டால் கெட்டா வெட்டாட்டு
என்ன மாமாவும் நடக்க வலிக்கிறட்டார்.
ம் இப்படியே கொண்டே கழுவுவோம்.
காயம் ஒரு முக்கால்வாசி மாறிட்டுது.
ஓ
காவாசிலாம் நடந்து கொண்டு போகிறோம்.
காவாசி காவாசி தான் இருக்குது. அது மாறிட்டேன்டா சரி, நல்ல வடிவாக நடக்க வழிகிட்டு வேறு வரும். இப்படியே கொண்டே கழுவி எடுப்பேன் வேணா.
ஓ
ம் இந்த பால் இருந்தது தானே நல்ல வடிவாக கழுவி எடுக்கவும்.
ம் பால் கண்ணுக்கு பட்டால் கதை சரி. எப்படி அந்த புடுங்கைகளை பார்த்துங்க அந்த சீர்னது.
ம் அது சீறி கொண்டு வந்ததோ இந்த உடனே பிடுங்கினதில்லோ.
ம்
இப்போ இந்த பிடுங்கியே இருந்தால் பால் வந்து அப்படியே காஞ்சி வத்திடும். கொஞ்சம் தண்ணி தராங்க. நாங்கள் அந்த முள் பகுதியை வெட்டி போட்டு முறுக்கா கழுவுவோம் வேணா.
ம்
நல்ல முத்தலண்டபடியாக தான் இந்த இந்த இப்படி நிறத்து கொண்டு வரும் இங்கே சாம்பல் அடித்த மாதிரி. இப்போ வந்து மாங்காய் கறி வந்து சமைக்க தொடங்க அப்புறம் முதல் வந்து ஒரு கழுவினாங்கள் தானே, ரெண்டாலும் வந்து ஒருக்கா அந்த அந்த மூள் பகுதியை வெட்டி போட்டு முறுக்கா கழுவுவோம்.
ம்
ஏன்னா பால் சில நேரங்களில் வேற கூடும், குறைவு தான் பால் வர தன்மை. ரெண்டாலும் ஒருக்கா நாங்கள் வெட்டி போட்டு கழுவிட்டா பயம் இல்லை. எல்லா மாங்காயிலையும் செய்து கொள்ளலாம். கூடுதலாக கொஞ்சம் இந்த கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கிற மாங்காய் தான் கறிக்கு நல்லா இருக்கும். சேலன் மாங்காயில் புளிப்பு இல்லை, ஆனால் நான் அது நல்லா இருக்கும் அதில் வந்து செய்கிறது.
ம்
காணும் போல இருக்கு. சரி, பிடிங்கினதை ஒன்றும் செய்ய இயலாதனே. ரைட், இப்படியே நாங்கள் கழுவி கழுவி போட்டு கறிக்கு வந்து தோல் சீவ தேவையில்லை, தோலோட போட்டுக்கொள்ளலாம். இப்படியே வெட்டி எடுப்போம். இப்படி இருக்கு.
அப்படி மாதிரி.
ம்
சொதிக்க என்ன தரமாக இருக்கும்.
மீன் சொதிக்கு நல்லா இருக்கு. தீயலுக்கு
ம்
இது வேண்டாம் எங்களுக்கு. இதுகளையும் வந்து இப்படி நீள பொருளை ஒரு அளவான துண்டுகளாக வெட்டி விடுவோம். கரைஞ்சிரும் இது.
ம்
இது வந்து ஆக சின்ன துண்டாகவும் வெட்டி கொள்ளலாம், ஆனால் நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சா வந்து இந்த ஃபுல்லாகவே களியாக போயிடும். அது ஒவ்வொரு மாங்காயும் இருக்குது. இப்போ சேலன் மாங்காயெல்லாம் தோல் வந்து கரையிறது குறைவு, அப்படியே தோல் இருக்கும், கரைஞ்சி கொடுக்காது.
ம்
இது வந்து கொஞ்சம் மெல்லிய தோல் தானே, சாதுவாக நிறத்து கொண்டு வந்துடுது என்ன. அதான் முத்தல் மாங்காய்.
இதுகளை வந்து இப்படி ரெண்டாக்கி விட்டா சரி. கறிக்கு தேவையான மாங்காய் துண்டுகள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் கறிக்கு வந்து கணக்க பொருள் தேவையில்லை. வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து நாங்கள் நச்சீரகம், உள்ளி மிளகெல்லாம் இடித்து போட வேணும். அது வந்து இந்த இறைச்சி கறி இந்த வாசத்தில் இருக்கும் இந்த மாங்காய் கறி. அதுக்காக தான் நான் அதெல்லாம் இடித்து போடுறது. இப்போ வந்து வெங்காயம் எல்லாம் கழுவி வச்சிருக்கிறோம், வெட்டி எடுப்போம். எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா அடுப்பு மெரியுது. இந்த மண் சட்டிக்கெலாம் மாங்காய் கறி வைக்க போகிறோம் இன்றைக்கு. சட்டி கொஞ்சம் சூடாகட்டுக்கும். சட்டி வந்து சூடாயிட்டுது. நாங்கள் வந்து இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து மாங்காய் எல்லாம் அப்படியே எண்ணெயில் வதங்க விட போகிறோம். இப்போ தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் பெருஞ்சீரகமும் கடுகும் போட போகிறோம். மாங்காய் கறிக்கு வந்து கடுகு நாங்கள் மற்ற கறியிலும் பார்க்க கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ள வேணும். அதோட வந்து கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயை போடுவோம். இப்படியே கலந்து விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும் எங்களுக்கு. இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற மாங்காய் துண்டுகளை போடுவோம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் இப்படியே பிரட்டி விடுவோம். மாங்காயும் இந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வதங்குவோம்.
சட்டி காணாது ஒரு
அது வதங்கி வேற சரியாக இருக்கும். நம்ம அவியலை தானே மாங்காய்.
ம்
ரைட், அப்படியே நல்லா பிரட்டி விட்டாச்சு. அப்படியே மாங்காய் நல்லா வதங்கட்டுக்கும் மூடி விடுவோம். மாங்காய் வந்து அப்படியே நல்லா வதங்கி கொண்டிருக்குது. இப்போ வந்து நாங்கள் நச்சீரகம் மிளகு அதோட கொஞ்சம் கருவாப்பட்டை ரெண்டையும் இடித்து போட்டு மூண்டையும் இடித்து போட்டு அதுக்கப்புறம் உள்ளியை போட்டு இடிப்பேன். உங்களுக்கு கருவாப்பட்டை அதோட நச்சீரகம் மிளகு இடிப்பட்டுடுது. அதோட வந்து உள்ளியையும் போட்டு இடிப்பேன். உள்ளி மிளகெல்லாம் இடிச்சாச்சு. இப்படி உரலோட இருக்கட்டுக்கும் அதோட நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே எப்படி குறைஞ்சிட்டு பாருங்க, வதங்கி கொண்டு வர தோல் எல்லாம் அப்படியே வதங்கி கொண்டு வந்தால் தெரியுது இல்லை.
ம்
அப்புறமா இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இந்த மாதிரி ரெண்டு மூணு நிமிஷம் எங்களுக்கு வதங்கி வர சரியாக இருக்குது. மூடி விடுவோம். உப்பெல்லாம் போட்டது நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே அவிஞ்சொண்டு வந்துட்டுது என்ன இங்கே. ஆனால் இது வந்து இப்போ உங்களுக்கு நல்லாவே கரைய வேணுமெண்டா இன்னும் கொஞ்சம் அப்படியே வதங்க விடலாம். எங்களுக்கு வந்து அந்த கொஞ்சம் இதாக இருக்க வேணும், ஆக கரைஞ்சி இதாக போகாமலுக்கு. இன்னும் வதங்க விட்டால் அப்படியே தோலோடு சேர்ந்து வதங்கிடும், அப்படியே கரைஞ்சிரும் எங்களுக்கு நல்லா. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதுக்கு வந்து நாங்கள் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். இது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து தேங்காய் பால் முதல் திறம் புளிஞ்செடுத்த பால் தான் நாங்கள் விட போகிறோம். இப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு வரட்டுக்கும் எங்களுக்கு. இப்படியே மூடி விடுவோம் நாங்கள், கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. பால் விட்டது தானே, நல்லா கொதிச்சு கொண்டு வரட்டுக்கு. கொதிச்சு நல்லா வத்த வேணும், ஆக குழம்பா இருக்கக்கூடாது.
நல்ல கட்டிக்கறியாக வரணும் என்ன.
ம் இப்படியே மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஆ இப்படி இருக்கண்டேனே, இப்படியே இப்படி வந்துட்டேன்னு பாருங்க.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஒரு கொஞ்சமாக நாங்கள் புளி விட போகிறோம். புளி மாங்காய் தான் ரெண்டாலும் ஒரு கொஞ்சம் புளி நாங்கள் பல புளி விடுவோம். அப்போ தான் இன்னும் நல்லா இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் இடித்து வச்சிருக்கிற நச்சிராமலாக இருக்குது தானே, அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்படியே கலந்து விடுவோம். அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னா இது கொஞ்சம் புளி மாங்காய்டபடியாக நாங்கள் ஒரு கரண்டி அளவில் சீனி சேர்க்க போகிறோம். அப்படி சீனி போட்ட உடனே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கணக்க தேவையில்லை. அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அப்படியே பிரட்டெல்லாம் வந்துட்டு தானே எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு துண்டும் அப்படி நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம்
இந்த மாங்காய் கறியெல்லாம் கூடுதலாக அந்த கறியல் இப்போ மனமில்லாதாக்களுக்கு தானே இந்த காய்ச்சல்கள் கொஞ்சம் காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும், சாப்பிட மனம் இல்லாமல் இருக்கும். அப்படியே ஆட்களுக்கு இந்த மாங்காய் கறி வச்சு கொடுத்து பாருங்க. அப்படியே அந்த உ உப்பு உரைப்பு புளிப்பு சாதுவான ஒரு இனிப்பும் இருக்குது. சாப்பிடுவினம் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அளவில் தணலில் விடுவோம், அடுப்பு எரிக்காமலுக்கு. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கு. நல்லா கரைஞ்சு ஒன்று வந்துட்டு இப்படியே நாங்கள் இறக்குவோமேனே.
ம்
இறக்கி போட்டு அப்படியே சுட சுட போட்டு சாப்பிடுவோம்.
இனி நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து வெள்ளை அரிசி சோறு என்ன, அதுக்கு வந்து அப்படியே இந்த லீக்ஸ் கேரட் எல்லாம் போட்டு அப்படியே பிரட்டி இருக்குது.
ம்
பருப்பு பால் கறி, சோயா மீட் ஒரு பிரட்டல், அதோட உருளைக்கிழங்கு தக்காளி பழம் உருளைக்கிழங்கெல்லாம் அவிச்சு பிரட்டி இருக்குது. அப்பளம் மிளகாய், அதோட எங்கட இன்றைக்கு ஸ்பெஷல் மாங்காய் பிரட்டல். அப்படியே எனக்கு இந்த மாங்காய் குழம்பு இருக்குது தானே, இந்த குழம்போடையே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
சாப்பிடுவோம் என்ன.
ஓ இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம் ம்
சுஜி ஒரு மாதிரி மாங்காய் குழம்பு வச்சு ரெண்டு மணிக்கு எங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு தானே.
ம்
என்ன சொல்லுதப்பா, தொங்கி தொங்கி பிடிங்கின மாங்காய்
இது சொல்லுவாங்க, இது ஒரு வேறு லெவலோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அப்படி தான் சொல்லுவோம். அப்படிதான்.
நல்லா அமைஞ்சிட்டு மாங்காய்.
ம்
தோல் சீவி இருந்தால் ஃபுல்லாகவே கரைஞ்சிருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாகவே கரைய வேணுமெண்டா ம் கரைய வேணுமெண்டா தோலை சீவி போட்டு நீங்கள் போடுங்க.
ஊறுகாய் மாதிரி கிடக்குது. அந்த இனிப்பு ஊறுகாய் போட்டு வச்சுருந்தோம் அது மாதிரி இருக்குது.
ஓ சேர்ந்துருக்கு.
அது எல்லாம் சேர்ந்து இருக்குது பாருங்க.
ஆனால் என்ன சுடுது,
ம் அந்த தோலுக்கு அப்படி இது வச்சிருக்கல, சூடு வச்சிருக்குதல்ல.
கை வைக்கலாம் உங்களுக்கு, கை வைக்கலாம் உங்களுக்கு.
நல்லா தான் இருக்கு உண்மையாக.
ம்
ஆ
உண்மையாக சூப்பராக இருக்குது.
அந்த
அதான் இனிப்பு வர இனிப்பு இருக்க
அதான்
அதோட அந்த கருவாப்பட்டையெல்லாம் முடிச்சு போட்டது
நல்லா இருக்கு.
அது ஒரு வாசம்.
அதில் ஒரு வாசம் ஆகுது.
அதாவது நான் கறி எடுக்காமல் இந்த மாங்காய் மாங்காய் கறியோடய சாப்பிட்டு
தனி மாங்காய் கறியோட
அதையே சோத்துல பிரட்டி பிரட்டி சாப்பிடலாம் இல்லை.
சாப்பிடலாம் போல.
ஆ அப்படி தான் சாப்பிட்றாரு அப்பா.
ம் ஊறுகாய் பற்றண்டா இருக்கு.
ம்
எனக்கு உண்மையாக மாங்காய் பெருசாக பிடிக்காது. ஆனால் இது நல்லா இருக்குது.
ம் நல்லா இருக்கேண்ணா.
இந்த சில பேர் உப்பு தூளெல்லாம் சேர்த்து சாப்பிடுவேன், அதெல்லாம் எனக்கு பெருசாக பிடிக்காது.
இது எப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு
ம் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். தனி தோல் மட்டும்தான் இருக்கு.
ஆனால் மாம்பழம் மட்டும் மாங்கொட்டை விட விட மாட்டேன்.
நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கு என்ன.
நல்ல டேஸ்ட்.
உண்மையிலேயே பிந்தி சாப்பிட்டாலும் நல்ல ஒரு சாப்பாடு.
அது
ம்
ஏன்னா
வெள்ளிக்கிழமை
கொஞ்சம் நேரம் ஆமாம். ம்
இரவல்.
அப்புறம் திருப்பி கேட்கக்கூடாம்மா, கொஞ்சமாக தரட்டா
ம் எனக்கும்
தரட்டா.
அப்படி அந்த ஊறுகாய் மாதிரி தான் பெருகுது. குழம்பு நல்ல அந்த திக்கான குழம்பா வந்துட்டு எல்லாம்
ம்
எவ்வளோ இந்த உப்பு உரைப்பு எல்லாம்.
நல்லா இருக்கு. என்ன சாதுவான அந்த புளிப்பு உரைப்பு. அவருக்கு வந்து கொஞ்சம் சீனி கொஞ்சம் போட நாங்கள் நல்லா புளி மாங்காயோடய சீனி போட்டு நாங்கள். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சீனியை தவிர்த்து கொடுங்க.
அப்போ ஒரு பாசலை கட்டி கொண்டு வாங்குவோம்.
ம் போகுமா கொண்டு
ஓ
ஆளுக்கு வந்து மாங்காய் கறி விருப்பம் கொண்டு போவோம் இன்றைக்கு.
உண்மையிலேயே பார்த்தீங்களா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொலி உண்டேனே மாங்காய் கறி கன நாளைக்கு பிறகு.
ம்
ம் ஒரு இறைச்சி கறியில் பவரில் இருக்குது. நான் அப்படி தான் சாப்பிட்டேன்.
ம்
ம் நல்ல ஒரு அருமையான ஒரு காணொலி. அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன?
முடிச்சு கொள்வோமா?
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.